இது நாலு பேரும்.
இதுலயே போய் போயிட்டாங்கன்னா போய் நிற்கிறாங்க. ஆமா, நான் பத்து வா
இன்னைக்கெல்லாம் மீட்டிங் போட்டு மக்கள் நிறைய
ம்.
மேலே தூக்கி போட்டுருமே குறுக்கால.
வேணாம்னு சொல்லல. இந்த வண்டியில இருக்க கெப்பாசிட்டி போக கூடாது.
அப்படியே போய் ஏனுங்க நாலு இப்படி இருந்து வருங்க, அதுபடி இருந்து வர்றாங்க.
ம்.
மண் வண்டி சாவி நான் எடுத்துட்டு வந்துட்டேன் அதுக்காக.
வரமாட்டேன், நடந்து போ.
என்ன காருக்கு ஏதோ போட்டுக்கிறாங்க தொங்குதே பாரு.
தூக்கி பார்க்க கூடாது.
பொது நலன் கருதி
கிளீன் பண்றாங்க.
ஜோதி வரைக்கும் இப்படிதான் இருக்கும்.
ஓ
வாங்க, அதுக்கு மாதம் பூரா இருக்கும்.
மாலை போடுறதுக்கா? போடுறதுக்கா யூஸ் பண்றதுக்கா?
இது கோயில் உள்ள போய் சாமி கும்பிட்டு தான் நிக்கிறாங்க லைன்.
நீ கோயிலுக்கு போகிற நேரத்துக்கே நிற்கிறாங்களா? இல்லை சாப்பிட்றதா?
சாப்பிட்றதுக்கு இப்ப இல்ல, மத்தியானம் தானே தானே போடுவாங்க.
நேரத்துக்கு எதுக்கு நிற்கிறாங்க?
ம்.
உள்ள தரிசனம் சாப்பாடு தான்.
உள்ள சாப்பாடு போடுவாங்க. சாப்பிட்றதா சாப்பிட்றது சாமி போடுறது எல்லாத்துக்கும் நிற்கிறாங்க.
ஆமா, தரிசனம் அன்னதானம் போடுறாங்க.
எல்லாத்துக்கும் கோயில் சாட்சி
என்னது தொட்டி கண்ணிங்க?
நீங்கள் எத்தனை செல்லில் பார்க்குறோம்.
ஆ அதெல்லாம் செல்லுல பாக்குறது நேர்ல பாக்குறது வித்தியாசம் இருக்குல்லண்ணே.
ஏய், இதெல்லாம் ட்ரெஸ்ஸை போட்டு நிப்பாட்டி இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க இல்லைன்னு இல்ல, ட்ரெஸ் போடாமலாம் கிடையாது.
ஆ அதான்
ஆ.
அது தண்ணிக்குள்ளேயே முக்கி இருக்குதா இல்ல தண்ணியில விட்டு மேல வந்துருங்களா இல்ல டியூப் கீது போட்டிருப்பாங்களா?
நீங்க உண்மையிலேயே கடல் கன்னின்னு நினைச்சிட்டீங்களோ?
டியூப் கீது போட்டிருப்பாங்களா?
எ எஸ்.
ஏனுங்க?
கணக்கு திரும்ப மேல போய் மூச்சு விட்டுக்குதுங்க.
ஆ சொல்லுவாங்க.
ஆ மேல போய் மூச்சு விட்டுக்குதுங்க. ரெண்டு நிமிஷம் மூச்சு, மூணு நிமிஷம் மூச்சு விடுதுங்க.
ம். ம்.
கீழே வந்து ஒரு நிமிஷம் தண்ணிக்குள்ள சுத்துதுங்க. அப்புறம் ஹாய் சொல்லிட்டு மறுபடியும் மேல போயிருதுங்க.
நாங்க போன நேரம் இல்ல, நாம போன நேரம் கடற்கன்னி மேலேயே தான் இருந்துச்சு. கீழே வரவே இல்ல.
வந்துச்சு.
அ. ஆ வந்த ஸ்பாட்ல போயிருச்சுல்ல.
அதான் ஒரு நிமிஷம் தான் கோபால மூச்சு வாங்க, மூச்சு தர மூச்சு அடைச்சு நிக்க இருக்க முடியாதுங்கனால
ஏமா கடல் கன்னி உள்ள வா பாக்கணும் அப்படின்னு கேட்கணுமா நீங்க?
ம். எல்லாரும் கடற்கன்னி தான் பார்த்துட்டு இருந்தாய்ங்க.
வாங்க.
பாலம் போவோம்.
ஆமாம், அந்த பாலம் தான் பெட்ரோல் பங்க்.
பெட்ரோல் பங்க் ஆப்போசிட்டா அதுல போயிட்டு அந்த பக்கம் மங்கள ரோட்டை பிடிச்சிடலாம்.
ஆமாம், இது இதுதான் பேக்கரி.
மங்கள ரோட்டை பிடிச்சி அந்த கார்னர் போகும்ல, அந்த
நம்ம சாப்பிட்டோம் பேக்கரி,
ஆமா அங்க,
இடத்துல பேக்கரி இருக்கு.
நம்ம சாப்பிட்ட மேலே பேக்கரி.
ஆமா அதேதான் அதேதான்.
எத்தனை பேக்கரி காட்டுறோம்? இங்கே ஒரு பேக்கரி எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது.
இல்லைண்ணே அந்த கார்னர் இருக்க பேக்கரி இருக்கு, அங்கே போயிடலாண்ணே.
ஆ சரிங்க, நான் இங்கே இருக்கிற பேக்கரி காட்டுறேங்க.
ஆமா இங்கே இருக்க பேக்கரி நம்ம வண்டி நிப்பாட்டி இறங்கி இறங்குலையும் டிராஃபிக் ஆயிரும்.
உங்கள்கிட்ட காமிக்கணுமெல்ல. ரோடு நல்லா இருக்குல்ல, அதனால காமி.
சாப்பிட்றா
அவ்வளவு கூட்டமாவா இருக்குது? ம் ஆமா,
எப்படி இருந்தாலும் மறந்துக்கு வருது.
ரோடு அவ்வளோ
அது
சப்போர்ட் இருக்கேன்.
கூட்டமாக இருக்கு போட்டுறாரு.
வச்சுருக்கோம் அவ்வளவுதான்.
அந்த பேக்கரிக்கு இந்த பேக்கரிக்குன்னு இப்படியே வந்து படிக்கிறாரு. ஏன்னா தான் நான் போன வாட்டி குடிச்சு விட்டேன். அந்த வாட்டி மாஸ்க்கு
என்ன டிரான்ஸ்பார்ட்ல போய் சொருவ போறாங்க கரெக்டா போட்டு வண்டி.
ம். ஆ இப்ப சொல்லுங்க.
நாங்க போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு நாய், வெள்ளை கலர் நாய் வந்து குறுக்க வந்துருச்சுங்க. நாங்க இது வரைக்கும் பார்த்ததே இல்லை நம்ம நாயை.
ம்.
வித்தியாசமான நாயா இருக்குது.
ம்.
நடு ரோட்ல
இது பாருங்க, இந்த ரோட்ல பாருங்க ஆறுலாம் ஓடுது
புளி புளி
ம். எங்க?
பாருங்க.
கா
புளி
திடீர்னு ஒரு குட்டை இருக்குது, இங்க ஒரு
ம்.
அதுக்கு டிக்கெட் இருக்குல்ல.
செவுரு இருக்குது, பெரிய மலையை உருவாயிருக்குது ரோட்டு நடுவுல.
ஆ.
பாருங்க, இந்த ரோட்டுக்கு நடுவுல மஞ்சள் கலர் லாரி நிறைய நிப்பாட்டி வச்சுக்கிறாங்க.
ம்.
அங்க பாத்தீங்கன்னா பெரிய லோடு கணக்குல இந்த பாருங்க பெரிய ஏரி இருக்கு பாருங்க,
மாதிரி போகலாம், தண்ணி இருக்கு. இதுதான் குளம், இதான்
ஆ.
அமேசான் ஏரி இதுதான்
ஏரிங்க.
ஆ.
பாத்துங்க. இந்த ஏரினாலே தண்ணி தான் ஃபுல்லா நிக்கும். ஆனா உள்ள போனோம்னா நனைஞ்சிருவோம்.
ம்.
அப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு கடைங்க பூட்டி இருக்குது.
ஏனுங்க நிறுத்துங்க, பஸ்ஸில் போயிடலாம்.
எய்த்தாவில பாருங்க, ஒரு ஸ்கூட்டி வருது, ஒரு ஆண்டி வருது.
பஸ்ஸில் போயிடலாம், இறக்கி விட்டு போயிடலாம்.
பஸ் எப்போ வருமோ அப்போ வரட்டும்.
ஆமாம், மெதுவாக வரட்டு, வீடியோ வச்சுட்டு வரட்டு.
ஆ
ஆ பெரிய குளம் இருக்கு, பார்த்து போங்க.
ம், உடனே ஆண்டிபாளையம் தான் விடுவோம்.
ஆண்டிகள் பாளையம் போட்டிருக்குது கம்மா கண்ணி.
ஆ கம்மா ஆ கம்மாங்கண்ணி இதுக்குள்ளே தான் இருக்குது, இப்போ தண்ணிக்குள்ளே தான் இருக்கா.
இங்க பாருங்க, இதுதான் போட் ஹவுஸுங்க. ஊட்டி போட் ஹவுஸ் கொண்டு வந்து இங்க வச்சிருக்காங்க கொஞ்ச நாளைக்கு. ஊட்டியில யாரும் போட் ஹவுஸ் இருக்குன்னு நினைச்சு போயிடாதீங்க.
ஆ.
பெரியாண்டி பாளையம்
ஆமா, இங்க கொண்டு வந்து போட் ஹவுஸை மாத்திட்டாங்க.
இடுவாய்
ஸ்ட்ரைட்டாக போனால் இடுவாய்.
நீங்க சொன்ன இடுவம்பாளையம் சொன்னீங்க, இது இடுவாயி.
சின்ன காளிப்பாளையம்,
இது இடுவாய்.
ஆ, சின்னாண்டி பாளையம்.
சின்னாண்டி பாளையம் எல்லாமே இதுக்குள்ள தான் இருக்கா?
என்ன பாளையம்
ஆமா
மூணுமே
ம்.
ஆமா.
அதில் போய் அதில் வெளியில் வருங்க.
சின்னாண்டி அப்டேட் ஆகும், காப்பி ரைட் கொடுத்துருவாங்க, பிரச்சனை கொண்ட வீடியோ.
அந்த மியூசிக் கேட்டதுக்கே ஏதாவது பண்ணி விட்டாலும் பண்ணி விட்டுருவாங்க. ம்.
நாலு குண்டானா கவுத்து வைப்போம், ரெண்டு டம்ளர் நிமித்தி வைப்போம், தண்டனக்கா டனக்கு டக்கான்னு அடிச்சு விடுவாங்க.
ம். ம்.
காப்பி ரைட்ல எங்கேயும் சிக்காதுங்க, சென்சார்லயே வந்து தப்பிச்சு
டீ காப்பி
அந்த மியூசிக்கே இருக்காது.
போயிருங்க. ஆ,
டீ காப்பி காப்பின்னு அடிச்சு
வாய்ஸ்
இளையராஜாவே வந்து யோசிப்பாரு, என்னடா இது புது விதமா இருக்கு அப்படின்ட்டு.
இது ஆண்டிபாளையமா?
இங்க பாத்துங்க, ஒரு ஆட்டோக்காரர் குறுக்க வர்றாரு.
ம்.
ஸ்டெப்னி வேற உள்ளே வச்சிருக்காரு அவரு. நாங்களாம் வெளியில வச்சிருப்போம், இவர் உள்ளே வச்சிருக்காரு.
தெரிய மாட்டேங்குது. ஆ.
ஸ்டெப்னி தெரிய மாட்டேங்குதா, ஆட்டோ தெரிய மாட்டேங்குதா?
எதுவுமே தெரிய மாட்டேங்குது.
இதுதான் ஆண்டிபாளையம்.
ஸ்டெப்னினா தெரியாம இருக்கிறது தான் நல்லது, தெரிஞ்சா வீட்டுக்கு பிரச்சனையாயிரும்.
ஆ. ஆ, இப்ப தெரியுது.
ஆமா, ஆனா பாத்தீங்கன்னா ரோடு சந்து சந்தா இருக்குதுங்க.
ஆ.
இது என்ன பண்றது, மாநகராட்சியா இருக்குது, ஸ்மார்ட் சிட்டி அப்படிதான் இருக்கும். கண்டுக்கிடாது. நடுவில் ஒரு பாக்ஸ் கிடக்கு பாருங்க, நடுவில் ஒரு பாக்ஸ் கிடக்கு. யாருக்கு எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு புதையல் கிடக்கும். அது என்ன இருக்குன்னு யாருக்கும் தெரியாது, அது அவங்க விருப்பம். ரோட்ல வேணா நாலஞ்சு கார் அனாமத்தா நிக்குதுங்க. விருப்பம் உள்ளவங்க ஏதாவது காரை ரெடி பண்ணி.
இப்போ ஸ்ட்ரைட்டாக போகிறதா இதில் போகிறதா?
அதில் போனால் அந்த ரோடுக்கு போயிடும், அங்கே பல ரோடுக்கு போயிடும்.
கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் வருஷம் பழமையான அரச மரங்க.
இதில் போனாவா?
வாங்க,
அன்னைக்கு கோபால் வர்மா சொன்னாலுங்க, அந்த பா அந்த ஆலாமரமெல்லாம் இருந்ததில்ல, அங்கே போய் ஜாயின் ஆகி பாலம் அங்கே ரோடு ஜாயின் ஆகி
ஆ. மங்களம் ரோடு. மங்களம் ரோடு, மங்களம் டு அது பல்லடம் போகிற ரோடு.
மறுபடியும் பாலம் போய் திரும்பி மறுபடியும் இங்கே வர வேண்டும்.
ம். இந்த கரையில் போக வேண்டாங்க. அறுபத்தி மூணு வேலம்பாளையம் போனாலே திரும்பி வந்துடலாம். என்ன போகிற வழியில் போலீஸ் நிற்கும்.
இது என்ன கம்பெனி?
அறுபத்தி மூணு வேலம்பாளையம் கிளை பார்த்தீங்களா, கம்பெனி இருக்குது.
பாருங்க, கம்பெனி இருக்குது.
வேலைக்கு போகிறதுனால வேலைக்கு போய்க்கலாம்.
என்ன கம்பெனி?
அது தெரிய மாட்டேங்குது.
ஆ, இப்போ தெரியுதா? ம்.
இங்க கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் பேர் வேலை செய்யறாங்க இந்த பெரிய கம்பெனி இது ஹெட்சன்.
ஆ ஆ.
இங்க வந்து டிஷர்ட்லாம் தயார் பண்ணுவாங்க. நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க, அந்த மாதிரி டிஷர்ட்லாம் இங்க தயார் பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
நல்லா இருக்குங்க,
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
இருக்கு.
நல்லா இருக்கு. வீரங்கவண்டம்பாளையம்.
பாளையம்
கட்டி தொங்க விட்டுக்கலாம் மேல.
ம்.
சுற்றி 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 எடுக்கலாம்.
ஆ, கட்டி இழுத்து பிடிச்சிக்கலாம் அப்படி.
ஏறும்
கோயில் கவுண்டம்பாளையம்.
போகையில கவுண்டம்பாளையம்.
ம். ம்.
சோளக்காடெல்லாம் இருக்கு.
சோலையில காடு இருக்கு, சோள காடு இருக்கு, அம்மங்காடு. சோளம் இல்ல.
ஏ சரி, புரியாத மாதிரி சொல்லு.
ம்.
சோழ்காடு அப்படி சொல்லுவானு.
சோய் காடு, சோய் காடு, கம்புக்காடு.
என்னடா சொல்றாங்க இவன்?
சாமியோ போயில இருக்கு, சாமியோ போயில போயிலே போட்டுக்குது, நல்லா போட்டுக்குது.
ஆமா,
சைட்ல மரமெல்லாம் இருக்குது, பூவெல்லாம் பூத்திருக்குது, நல்லா பாருங்க.
ம். வாய்மலை மந்திரமில்லை.
மாயமில்லை மந்திரம் இல்லை, நல்லா பூ பூத்திருக்குது, மஞ்சள் கலர்ல விளைச்சு விளைச்சுன்னு.
ம்.
பெரிய பெரிய வேணுங்கிற வாங்கிக்கோ. கோழி இருக்கு, ஆடு இருக்கு, மாடு இருக்கு, கொக்கு இருக்கு.
அப்படிதான் சொல்லக்கூடாது.
ம்.
கோழி கோயிலுக்கு சொல்லணும்.
கோய் சாமி, கோய் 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 கோய்
கோயிலா கோழியா அவன் யோசிக்க நாலு தடவை அந்த வீடியோ திருப்பி திருப்பி பார்க்கணும்.
என்ன கோய் சாமி, கோய் கோய்
நாலு தடவை திருப்பி திருப்பி பார்க்கணும், என்ன சொல்றாங்க.
சாமி, கோய் நாட்டு கோய், நல்ல கோய்.
ம், அப்படி சொல்லணும்.
ம்.
எல்லாம் வாங்க போங்க பஸ்.
அடாவோடது
மொட்டை ஓடிய. இது என்ன ஊரு? ஏண்டாய், இது என்ன ஊரு?
ஸ்பீட் பிரேக்கர்
தூங்காதீங்க. என்ன ஊரு?
கில்லூரு கில்லூரு கில்லூரு.
இல்லூரா?
ஏங்க
சாப்பிட்டு போறோம்ல, சாப்பிட்டு போறோம்.
ஏங்க இடுவாய் இந்த இடுவம் ஆ இடுவாய் வந்தாச்சுங்க. இதான் இடுவாய்.
இடுவாயா?
ஆ.
இதுலையா அதுலையா டவுட் வந்துருச்சு.
ஏங்க இதுல இல்ல இதுல இதுல ஆ இதுல இதுல இந்த ஆ இங்கதான்.
இதுல இதுல என்ன ரைட் லெஃப்ட் சொல்ல வேண்டியதானே?
அதுதான் சொல்ல வரலையே, எனக்கு வரல.
இதுல எதுல போறது?
நேரா போங்க போயிடலாம்.
இதுல இதுல
ஆ.
நீங்க முன்னாடி உட்காந்துருக்கா, நீங்க பாருங்க.
நேரா போங்க.
என்ன ஊருன்னு கண்டுபிடிங்க. நடக்குன்னு பார்த்து சொல்லுவாங்க.
நீங்க கிள்ளிக்கிட்டே இருக்கீங்க, வலிக்குதுண்ணா.
தூங்குறீங்களா இல்லையான்னு தெரியாம சவுண்ட் இல்லையா?
ம்.
சாமியோ
இந்த ஆட்டோவை விட்டு தாண்ட மாட்டீங்களாட்டு இருக்குது.
பாப்பா தூங்குறாரு மத்தான்.
அது ஸ்டெப்னி ஆட்டோ தாண்டாது.
அப்புறம் என்னன்னு பார்த்து சொல்லணுமில்ல.
ஆட்டோவை தாண்ட முடியாது கோபாலா.
ம்.
நாலு தடவை சொல்லி திரும்பி பார்க்க மாட்டேங்கிறாரு.